வேல்மாறல் மகாமந்திரத்தின் 13ஆம் அடியின் பொருள் விளக்கம்.
பசித்து அலகை முசித்து அழுது முறைப்படுதல் ஒழித்து அவுணர் உரத்துதிரம் நிணத்தசைகள் புசிக்க அருள் நேரும்.
பசித்து பசிகொண்டு, அலகை பேய்கள், முசித்து மெலிந்து, அழுது அழுது புலம்பி, முறைப்படுதல் ஒழித்து எங்களால் பசி தாங்க முடியவில்லையே என முறையிடுதலை அறவே நீக்கி, அவுணர் அசுரர்களின், உரத்து உதிரம் உடலின் இரத்தம் தோய்ந்த, நிணத்தசைகள் கொழுப்போடு சேர்ந்த மாமிசத்தை, புசிக்க அப்பேய்கள் உண்ண, அருள் நேரும் மரக்கருணையால் உடன்படும் குகன் வேலே. இந்த வேல்மாறலோட 13ஆம் அடியில் பேய்கள் பசினால் மெலிந்து அழுது புலம்பி எங்களால் பசி தாங்க முடியலையே அப்படின்னு முறையிடுறதான். அந்த முறையிடுதலை அறவே நீக்கிறதுக்காக அசுரர்களோட கொழுப்போடு சேர்ந்த மாமிசத்தை அந்த பேய்கள் உண்பதற்காக இந்த வேல் கொடுக்கும், அதாவது மரக்கருணையால் கொடுக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது என்ன மரக்கருணை? அறக்கருணை, மரக்கருணை, இரண்டு கருணைகள் இருக்குது. அதாவது இறைவன் நல்வழியில் செல்பவர்களுக்கு அருள் செய்து அவர்களை காப்பாற்றுவது அறக்கருணை. மரக்கருணை அப்படிங்கிறது தீய வழியில் செல்பவர்களை தண்டித்து திருத்தி அவர்களுக்கு அருள் செய்வது. இந்த பாடலை கேட்கும்போது எனக்கு ஒரு விஷயம் புரிஞ்சதுங்க. அதை நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன். இந்த அசுரர்கள் அப்படிங்கிறாங்கல்ல, அது நம்மளோட கெட்ட எண்ணம், கெட்ட செயல் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த பேய்கள் அப்படிங்கிறது நமக்கு வர நோய்கள். இந்த மந்திரத்தை நம்ம மறுபடி மறுபடியும் சொல்லும்போது இந்த அசுரர்கள், அதாவது நம்மளுடைய கெட்ட எண்ணம், கெட்ட செயலை வேல் அதோட மரக்கருணையால் தண்டித்து திருத்தி அதை அந்த நோயான பேய்களுக்கு உணவாக கொடுக்கும்போது அது மருந்தாக செயல்பட்டு நம்மளோட நோய் நீங்கும் அப்படிங்கிற மாதிரி எனக்கு புரிஞ்சது. இந்த மந்திரத்தை நம்ம மறுபடி மறுபடியும் சொல்லும்போது நம்மளோட தீவினைகளை அந்த வேல் அகற்றி நமக்கு நல் வழியை கொடுக்கும் அப்படிங்கிறதுல ஐயமே இல்லை. ஓம் முருகாச்சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
பசித்தழகை முசித்தழுது முறைப்படுதல் ஒழித்த உணர் உரத்துதிர நின்ன தசைகள் புசிக்க அருள் நேரும்.